பாத்துட்டீங்களா? எங்க முத்துங்க வரியா இல்லையா? கேளுங்க. 250 ரூபா, 260, 270, 300 ரூபா, 310, 320, 330, 330, 340, 350, 350, 350 ரூபா. மணி என்ன? 350 மணி என்ன? கேளுங்க. 300 ரூபா, 310, 350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 430 ரூபா ராஜு. கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 330, 350 ரூபா எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. கார்த்திக். கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 320, 320, 320, 330, 340, 350 ரூபா, 340 ரூபா இருக்குங்க அண்ணனுக்கு. கார்த்தி என்ன? கார்த்தி என்ன? கேளுங்க. 250 ரூபா, 250, 260, 270, 280, 280 ரூபா நீங்க எடுங்க. 80, 80. பேரு ராஜீவ் காந்தி. 300 ரூபா, 310, 320, 350, 360, 360. மாமா பேர் எழுதுங்க. எஸ்பி பண்ண மாமா.
முத்து முத்துன்னு எதுக்கு தான் கூப்பிட்டியலா?
எஸ்பி 350. கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 320, 320, 300. உங்க பேர் சொல்லுங்க. ஆறு ஆறு 320. கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 320, 320, 320. மாமா உங்க பேர் சொல்லுங்க. புகாரி. கேளுங்க. 300 ரூபா, 300 ரூபா, 300, 300 ரூபா, 300, 250, 260, 270, 280, 280 ரூபா, 280, 280 ரூபா அப்படிங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்கம்மா. சீதா.
சீதா சீதா சீதான்னு போடுங்க.
250, 260, 270, 270 ரூபா ராஜு. இந்த அப்படி 270. கேளுங்க. 250, 260, 270, 270 ரூபா ராஜு.
50.
இருப்பா. கேளுங்க. 250, 260, 270, 280 ரூபா நீங்க பிடிங்க.
காசு வாங்கி.
280. ஆரிஃபு. உனக்கு வேணுமா இல்ல வேற ஆள்கிட்ட கொடுக்கவா? அதை சொல்லுங்க. உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் விடுறேன். கேளுங்க. 250, 260, 270, 280, 290 ரூபா.
போயிருவான்.
அது அப்படியே தாங்க, 400 ரூபாய்க்கு தரேன். அது பெரிய முறை, இது சின்ன முறை. 350 ரூபா, 350.
எல்லாம் வடலையை தள்ளி உள்ள போட்டு.
யாருக்கு வேணும் 350? பிடிங்க சார். பெருசு
பேர்
அஞ்சு தான். பேர் என்னண்ணே? KMS sir. KMS.
எனக்கு விட்டுறாம
250, 260, 270, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா. இங்க கணேசன் எழுதிருக்காங்க. 250 ரூபா, 260, 270, 270 ரூபா ராஜி.
உள்ள காசு வச்சுக்கிட்டு நீங்க அதை போகிற
இருக்கட்டும். 250, 260, 270, 280, 280 ரூபா ராஜி. 250 ரூபா, 260, 270 ரூபா. அப்படிமா சீதா.
சீதா சீதா.
300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா. இந்த மாமா
மாமா மீரா மீரா.
கேளுங்க. 350 ரூபா, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா. மாமா மீரா மாமா. அத்தா. கேளுங்க. 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 290 ரூபா நீங்க பிடிங்க சார். உங்க பேர் சொல்லிருங்க. கார்த்திக்.
முறை முடிய போகுது. 250, 260, 270, 280, 280, 290 ரூபா பிடிங்க. பேர் சொல்லுங்க. கேமஸ் கேமஸ் அக்கா. கேளுங்க. 350 ரூபா, 360, 370, 380, 380. என்னம்மா இதை விட்டா முரல் கிடைக்காது மாமா. 400 ரூபா மாமாவுக்கு போங்க. 390 ரூபா எழுதுங்க. 380 போங்க போங்க.
இங்கதான் வரேன்னு சொல்லுங்க, கேன்னு சொல்லுங்க. கேளுங்க, 400 ரூபாங்க, 400 ரூபா, 410, 420, 430, 430 ரூபா, 430, 400 ரூபாங்க, 400 ரூபா அசார் வாங்க. 400 ரூபா அசாரு.
காந்தியா?